X இன் அனைத்து மதிப்புகளையும் காண்க. Sin x is equal to zero where x is lies between minus பத்து pi less than or equal to x less than or equal to ten pi. அடுத்த கணக்கு sin x is equal to minus one where x is lies between minus மூணு pi less than or equal to x less than or equal to three pi. Okay, so நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு sin x வந்து பூஜ்ஜியமா இருக்கும்போது x வந்து எந்தெந்த வேல்யூலாம் எடுக்கும். இங்க x எல்லை வந்து கொடுத்துருக்காங்க மைனஸ் பத்து பைக்கும் பிளஸ் பத்து பைக்கும் நடுவில். அடுத்த கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து sin x வந்து மைனஸ் ஒன்னா எப்பெல்லாம் இருக்கும் அப்படிங்கும்போது இந்த x வந்து என்னது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள என்னென்ன வேல்யூலாம் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. அந்த எல்லை வந்து மைனஸ் மூணு பை அப்புறம் பிளஸ் மூணு பை. ஓகே, ஸோ நமக்கு வந்து தெரியும் sin x அப்படிங்கிறது என்னன்னா பீரியாடிக்கல் ஃபங்க்ஷன். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு சர்க்கிள் முடிஞ்சு அதே இது அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், அதே இது இந்த பக்கமும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன். ஸோ இப்போ வந்து என்னது ஃபர்ஸ்ட் கணக்கு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு sin x is equal to zero, limit என்ன கொடுத்துருக்காங்க மைனஸ் பத்து pi less than or equal to x less than or equal to plus பத்து பை. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னா we know that sin zero is equal to zero. Okay, so இங்கே எழுதிக்கிறேன். ஏன்னா நமக்கு இங்கே தெரியும் sin zero வந்து ஜீரோ அப்படின்னு தெரியும். ஸோ அதனால வந்து என்னது என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு sin x is equal to ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ zero equal to sin zero. Okay, so நமக்கு தெரியும் இதனுடைய காலம் வந்து என்னது ரெண்டு பை. ஓகே, ஸோ இங்கேயும் நமக்கு ஜீரோவா இருக்குது, இங்கேயும் நமக்கு ஜீரோவா இருக்குது, இங்கேயும் நமக்கு ஜீரோவா இருக்குது. ஓகே, ஸோ இங்கே ஜீரோ டு ரெண்டு பைக்குள்ள என்னது நமக்கு இங்கே இந்த மூணு இடத்துல இருக்குது. ஸோ இதுக்கு ஜென்ரலாக நான் ஒரு டேர்ம் எழுதுறேன் நான். இப்படி இருந்தது அப்படின்னா which implies x is equal to n pi, okay, where n belongs to ஜென்ரலா இது வந்து z, நமக்கு எல்லாம் வந்து என்னது மைனஸ் பத்து பைக்கும் பிளஸ் பத்து பைக்கும் தான் இருக்குது. So n is equal to zero plus or minus ஒன்று பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு, அதுலேருந்து பிளஸ் ஆர் மைனஸ் பத்து. ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ஆன்சரை வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். இங்கே நம்ம நல்லா கவனிச்சோம் அப்படின்னா n is equal to zero போடும்போது ஜீரோ கிடைக்கும். ஸோ சைன் ஜீரோ வந்து ஜீரோ நமக்கு தெரியும். N is equal to ஒன்று போடும்போது என்னது இது ஒரு பை, ஸோ இங்கே பை அதுவும் ஜீரோன்னு தெரியும். N is equal to minus ஒன்று போடும்போது மைனஸ் பை, அதுவும் இங்கே ஜீரோ தான். ஸோ அதே மாதிரி என்னது plus two zero minus two zero plus three zero minus three zero. So நமக்கு மைனஸ் பத்து பிளஸ் பத்து. ஸோ இது வரைக்கும் உள்ள எல்லா முழு எண் அதை வந்து பையோட பெருக்கும் போதும் நமக்கு வந்து என்னது பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.
அதே போல வந்து இங்க முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க வந்து ஜென்ரலா வந்து இதுக்கு ஒரு ஃபார்முலா நம்ம கொடுக்க முடியாது. அப்படி ஃபார்முலா கொடுத்தாலும் வந்துன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து அந்த ஒரு ஃபார்முலா வந்து கிராண்டடா எல்லா பாயிண்ட்ஸுக்கும் எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா இங்க நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா இங்கேயும் இங்கேயும் வேல்யூ கிடைக்குது. ஓகே, அதே மாதிரி என்னன்னா வந்துட்டு இங்கேயும் இங்கேயும் அந்த வேல்யூ கிடைக்குது. ஸோ நம்ம ஒரு பை டூ பை அப்படின்னு பிரிக்கும் போது அது ரொம்ப வந்து கவனமா இருக்கணும். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இங்கதான் வந்து என்னது ஒண்ணு இருக்குது, அதுக்கு அடுத்த ஒண்ணு வந்துட்டு இங்க இருக்குது. ஸோ டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு பை டிஸ்டன்ஸ் இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இதுவும் இதுவும் என்னது ஒரு பைக்குள்ளே ரெண்டு இருக்குது, இதையும் இதுவும் அதுவும் ஒரு என்னது பைக்குள்ளே ரெண்டு வேல்யூ வந்துருக்கு. ஸோ அதனால வந்து ஜென்ரலா ஒரு ஃபார்முலா கொடுத்தோம் அப்படின்னா அதை நம்ம கவனமா ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதனால இந்த மாதிரி சிம்பிளான கணக்குக்கு இந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணி இந்த மாதிரி எழுதிக்கிறதே யூஸ் நல்லது. ஸோ எந்த ஃபார்முலா நோக்கி நீங்க வந்து போக வேண்டாம். நமக்கு தேவையானது என்னது சைன் ஜீரோ ஜீரோ, அப்புறம் வந்து என்னது இந்த சைனுடைய கிராஃப் வந்து நம்ம மைண்ட்ல இருக்கணும், அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். ரெண்டாவது ப்ராப்ளத்துல என்ன கொடுத்துருக்காங்க, sine x is equal to minus ஒன்னு, இங்க மைனஸ் மூணு pi less than or equal to pi, sorry less than or equal to x less than or equal to plus மூணு. ஸோ நமக்கு இதுல என்ன தெரியும், சைனோட எந்த வேல்யூக்கு வந்து நமக்கு மைனஸ் ஒன் தெரியும். ஸோ நம்ம இந்த படத்தை இப்போ பார்க்கலாம். சைனோட எந்த வேல்யூக்கு வந்து நமக்கு மைனஸ் ஒன் இருக்குது, இது வந்து மைனஸ் ஒன். ஸோ இங்கே மைனஸ் ஒன் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஒன் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஒன் இருக்குது. ஏன் நான் இதை குறிக்கல அப்படின்னா வந்து இது என்னது மூணு பையை தாண்டி போயிருச்சு. நம்மளுடைய லிமிட் வந்து என்னது இதுதான், இவ்வளோதான் லிமிட் நம்மளுடைய லிமிட். இங்கே இங்கே ஓகே ஒன்று ரெண்டு மூணு வேல்யூ. ஸோ என்னென்ன இதெல்லாம் கிடைச்சிருக்குது இங்கே நமக்கு. இது வந்து என்னது minus pi by two, sorry அதுக்கு முன்னாடி இது எழுதிக்கலாம். We know that sine of minus pi by two is equal to minus one. Okay, so அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த வேல்யூக்கெலாம் நமக்கு கிடைக்குதுங்க, மைனஸ் பை பை டூ இது, அதுக்கப்புறம் இது வந்து என்னது த்ரீ பை பை டூ, ஏன்னா பைக்கு அப்புறம் உள்ள pi by two. So pi plus pi by two, so pi plus pi by two அப்படிங்கிறது என்னது ஒன்றரை அப்படிங்கும்போது three pi by two. Okay, அதுக்கப்புறம் இங்கே உள்ளது என்னது மைனஸ் டூக்கும் மைனஸ் த்ரீக்கும் நடுவில் உள்ளது என்னது minus two point five. So minus two point ஃபைவ்ங்கிறது என்னது minus five pi by two. So இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஜென்ரல் டேர்ம் எழுதுறோம் அப்படின்னா வந்துட்டு அது எப்படி இருக்கும் அப்படின்னா x is equal to four n minus one pi by two கமா இங்கே என்னங்கிறது என்னது? ஜீரோ ப்ளஸ் மைனஸ் ஒன்று அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ நம்ம வந்து இதை வந்து செக் பண்ணிக்கலாம். Okay, n is equal to zero போட்டோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு? இது ஜீரோ ஆயிரும். ஸோ மைனஸ் ஒன்று minus pi by two. So இந்த வேல்யூ இதுக்குள்ள வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னது? N is equal to plus ஒன்று போடுறேன். ப்ளஸ் ஒன்று போடும்போது நாலு பெருக்கல் ஒன்றுங்கிறது நாலு, நாலு மைனஸ் ஒன்றுங்கிறது மூணு. ஸோ மூணு பை பை டூ. ஸோ இந்த வேல்யூவும் இதுக்குள்ள வந்துருச்சு. N is equal to minus ஒன்று போடுறேன். மைனஸ் ஒன்று போடும்போது மைனஸ் ஒன்று பெருக்கல் நாலுங்கிறது மைனஸ் நாலு. ஸோ மைனஸ் நாலு மைனஸ் ஒன்றுங்கிறது மைனஸ் அஞ்சு. ஸோ பெருக்கல் பை பை டூ மைனஸ் அஞ்சு பை பை டூ. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி கணக்கில் வந்து ரொம்ப நம்ம ஞாபகம் மைண்டில் இருக்கிறது என்னன்னா அந்த சைனுடைய ஆங்கிள் வேல்யூஸ், அதுக்கப்புறம் இந்த சைன் ஃபிகர் இருந்ததுன்னா நம்மளால சால்வ் பண்ண முடியும். ஏன்னா வந்து கணக்கில் வந்து என்னது நமக்கு தெரிஞ்ச நோன் வேல்யூஸ் தான் கேட்பாங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இது இருக்காது. ஓகே, ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.